பஞ்சபாண்டவர் மாதிரி நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து எஸ்எஸ்சி அவர்கள் தான். ஒரு அப்பளம் விளம்பரம் போவாங்க, அப்புறம் நகை விளம்பரத்துக்கு போவாங்க. இப்போ தயாரிப்பாளர் என்ன ஒரு பாவப்பட்ட ஜென்மன்றதே வந்து எங்களுக்கே ஒரு புரியாத ஒரு விஷயமா இருக்கு. நான் சொல்லக்கூடிய இந்த நடிகை பிரச்சனையை Vishal தலைவராக இருந்தால் எப்படி தீர்ப்பார்? தீராத விளையாட்டு பிள்ளை என்ற படத்தில் நடிச்சிருக்காரு. நல்லது பண்ணலன்னு சொன்னா நான் ஒரு வருஷத்துல ரிலீஸ். இது வந்து அது இயலாமை. நல்ல எதிர்காலம் உள்ள ஒரு நடிகரை யாரோ அவங்களுக்குள்ளேயே சூழ்ச்சி பண்ணி அவர் எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு கொம்பு செய்வராகலாம் என்னன்றது எனக்கு புரியல அர்த்தம். இந்த மேடை உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு மேடை. அண்ணாச்சி அவர்கள் நான் திரைப்பட கல்லூரியில் படிக்கும்போது அந்த விஜிபி அப்போ உருவாகலை, வெறும் லேண்டு மட்டும் வாங்கியிருந்தார். ஆனால் திரைப்பட கல்லூரி மாணவர்கள் வந்து எதிர்காலத்தில் இங்கே ஒரு ஸ்டுடியோ ஷூட்டிங்குக்கு பயன்படுத்துறதுக்கு இது வந்து பயன்படுத்தலாம், அதுக்கான சில யோசனைகள் வந்து நீங்கள் மாணவர்கள் சொல்லணும்னு சொல்லும்போது, நான் சொல்கிறது 72ல் நடந்த விஷயம். ஆனால் அவருடைய விஷன் பாருங்க, அன்னைக்கே அது வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆகும். இன்றைக்கி அந்த 3 எழுத்து தமிழ்நாடு இந்தியா முழுவதும் இல்லை, எங்கே வேணுமானாலும் அந்த விஜிபின்னு சொன்னால் எல்லாரும் தெரிந்து கொள்ள அளவுக்கு இந்த வளர்ந்துருக்காங்கன்னா அவங்களுடைய உழைப்பு, அந்த விஷனரி, அவருடைய திங்கிங், அதாவது ஃபியூச்சர் திங்கிங் எப்படியெல்லாம் டெவலப் ஆகுன்றது. அப்படிப்பட்டவர்களுடைய மேடையில் வந்து நானும் கலந்தது சந்தோஷம். அதே போல் என்ஆர்டி அவர்கள் பற்றி சொல்லணும். எங்களுடைய தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு உறுப்பினர், அதான் எங்களுக்கு பெருமை. உண்மையில அப்படிப்பட்ட ஒரு நல்ல நல்ல வியாபாரிகளும் எங்கள் சங்கத்தில் இருக்காரு, நேர்மையான வியாபாரிகள் இருக்காங்கன்னு சொன்னால் அது எங்கள் சங்கத்துக்கு தான் பெருமை, அவருக்கு பெருமை கிடையாது. ஸோ ஆக இந்த மேடை வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒரு மேடை. முக்கியமாக ரொம்ப நாளாக இந்த ஆடியோ வெளியீட்டு விழாவுக்கு வந்து நடிகைகள் வந்து வர்றதில்லை. ஆக இந்த நடிகை கலந்துக்கிட்டதுக்காக தயவுசெய்து ஒரு வாட்டி கை தட்டுங்க. காரணம் என்னன்னு சொன்னால், ஏன் கை தட்ட சொல்றேன்னா, நாளைக்கு அவங்க வளர்ந்துட்டு அவங்களும் வரமாட்டாங்க, அதான் விஷயம். ஸோ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம தயாரிப்பாளர்களுடைய பணத்தையும் பல கோடி இன்னைக்கு நடிகைகள் சம்பளம் வாங்குறாங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கு அந்த அடையாளம் கொடுத்தது தயாரிப்பாளர்கள். ஆனால் அந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு அவங்க வரமாட்டாங்க. அதுவே ஒரு அப்பளம் விளம்பரம் போவாங்க, அப்புறம் நகை விளம்பரத்துக்கு போவாங்க. இப்போ தயாரிப்பாளர் என்ன ஒரு பாவப்பட்ட ஜென்மன்றதே வந்து எங்களுக்கே ஒரு புரியாத ஒரு விஷயமா இருக்கு.
சரி ரைட்டு, சீக்கிரம் வந்துடுறேன்.
இது முக்கியமாக வந்து என்னுடைய நாங்கள் பதவிக்கு வந்தால், ஏன்னா இந்த மேடையில் வந்து இது பேசுகிற விஷயம் இருந்தாலும் சொல்லி ஆகணும்.
சீக்கிரம் வாங்க. யாரெல்லாம் வராங்க?
ஏன்னா ஏதாவது ஒரு நீங்களும் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயன்றதுனால அவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25%, ஏன்னா இது பாம்பேல இருக்கு, ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ்க்கு, அதாவது விளம்பரப்படுத்துறதுக்கு படம் ரிலீஸுக்கு அவங்க வந்து கட்டாயம் கலந்துக்கணுன்றதுல வந்து அக்ரிமெண்ட்லேயே போடுறாங்க.
எதுக்கு வரீங்க?
அதே மாதிரி இந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டியில் வருது. ஸோ ஒரு 25% சம்பளத்தில் பிடித்து அது வந்து அவங்களுக்கு இந்த ரெண்டுமே வந்து கலந்துக்கிட்டாதான் அவங்களுக்கு தரணும்னு ஒரு கட்டாயத்தை உண்டாக்குனா தான் நடக்கும். இது என்னால் வந்து நான் இந்த தயாரிப்பாளர் என்ற ஜாதி தனி ஜாதி எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் வந்து நான் டைரக்டராக இருந்திருக்கேன், எக்ஸிபியூட்டராக இருந்திருக்கேன், டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்கேன். ஆனால் எனக்கு அடையாளம் என்னன்னு சொன்னால் தயாரிப்பாளர் KR என்றது ஒன்று இருக்குது. அது எப்படி வருதுன்னா தயாரிப்பாளர் சங்கத்துக்காக நான் எந்த அளவுக்கு பாடுபட்டு இருக்கேன்றது என்னுடைய உறுப்பினர்களுக்கு தெரியும். அதனால என்ன, தயாரிப்பாளர்ன்றது ஒரு ஜாதி. அதே போல தான் என்னை எதிர்த்து நிற்கும் Vishal நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் நடிகர் ஜாதி, அவர் வந்து தயாரிப்பாளர்னு சொல்ல முடியாது. அதுதான் நாங்கள் ஏன் வந்து மறுக்கிறோம்னு சொன்னால், அந்த சங்கத்தில் இருந்து ஒரு பொறுப்புல இருந்து கொண்டு செயலாளராக இங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் நீங்க தலைவர் ஆகணும்னு நினைச்சால் எங்க பிரச்சனை, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நடிகை பிரச்சனையை Vishal தலைவராக இருந்தா எப்படி தீர்ப்பார், நாங்க தலைவராக இருந்தா எப்படி தீர்ப்பார் என்றது நீங்க தயவு செய்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஸோ நடிகர் பிரச்சனை நடிகர் சங்கத்திலே தான் தீர்க்க முடியும், தயாரிப்பாளர் சங்கம் பொறுத்து தயாரிப்பாளர் தான் தீர்க்க முடியுன்றது தான் அங்க இருக்கிற வந்து நடைமுறையில் உள்ள ஒரு விஷயம். ஸோ இந்த சூழ்நிலையில வந்து ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஏதோ ஒரு அவருக்கு வந்து ஒரு சில சங்கடம் நடந்திருக்கு, முந்தைய நிர்வாகத்தில் வந்து சில தவறுகள் நடந்திருக்கு. நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன். ஏன்னா நாங்கள் இல்லை, அது சம்மந்தப்பட்டவங்க வேறு. அவர் இப்போ வந்து அந்த பதவியில நிற்காம ஒரு அணியை உருவாக்கியிருக்கார். ஸோ அப்படி இருந்து அந்த ஒரு கோபத்தினால வந்து Vishal வந்து தலைவராக வந்தால் என்ன நடக்கும்னு சொன்னால், Vishal வந்த பிறகு அந்த அணியில உள்ள சில பேர் வந்து யார் யார் இவருக்கு பாதகம் உருவாக்குனாங்களோ, அந்த உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கிறாங்களோ, அவர் பதவிக்கு வந்த உடனே இவங்களை நீக்குவார். இவங்களுக்கு பதவிக்கு வந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள திரும்ப நீக்குவாங்க. அப்போ சங்கத்தினுடைய வளர்ச்சி என்ன ஆகுது? ஸோ இது நாங்கள் சிந்திச்சு தான் எங்களுடைய எஸ்ஏசி அவர்கள் வந்து நாங்களாக வந்து ரிக்வஸ்ட் பண்ணி, நாங்கள் 6 பேர் நிற்கிறோம், நாங்கள் 5 பேர் பஞ்ச பாண்டவர்கள் மாதிரி நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து எஸ்ஏசி அவர்கள் தான். ஏன்னா இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். ஏன்னா இது வந்து அபாயமான ஒரு சூழ்நிலையில வந்து எப்போ இல்லாத ஒரு ஆசை வந்து நடிகர் சங்கத்தில் நடிகர்கள் மட்டும் இல்லாமல் டைரக்டர்களும் அதில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ நடிகர்களுக்கு வந்து நடிக்கிறதுக்கு வந்து எங்க வாய்ப்பு இருக்கும்? இங்கே சங்கத்துக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட வாரத்தில் 3 நாள் தூக்கம் இல்லாமல் நாங்கள் அந்த லேப்லேயோ இல்லை கியூப்ல போய் உட்கார்ந்து இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை. இப்போ மொட்டை சிவா கிட்ட சிவா விசாரிச்சுன்னா அவ்வளோ ப்ராப்ளங்கள் அதில். ஸோ இப்படி இருக்கும்போது நடிகர்கள் நடிக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து நேரம் இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க எப்படி இந்த சிந்தனைக்கு வந்தாங்க, எந்த கோபத்தினால வந்தாங்க எங்களுக்கு புரியல. ஆக ஒரு நண்பராக நாங்கள் சீனியர் என்றதுனால Vishal வந்து காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை.
காரணம், ஜி.கே. ரெட்டி, அவங்க அப்பா ஜி.கே. ரெட்டி அவர்கள் முதல் முதல் சினிமாவுக்கு வரும்போது கர்நாடகாவில் வந்து ஒரு படத்தை பார்த்து அவர் தமிழில் வந்து ஜாடி கேத்த முடியும்னு ஒரு படத்தை கொண்டு வந்து முதல்ல என்னை சந்திச்சார். அப்போ அவருக்கு வந்து நான் எனக்கு வியாபாரம் எங்கே தெரியல KR, நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், எல்லாரும் உங்களை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது நான் அதுக்கு ரிஸ்க் எடுத்து 5 ஏரியாவை வந்து நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணி அவருக்கு வந்து அப்போத்துலேருந்து நான் நெருக்கமாக ஃப்ரெண்டாக இருந்தோம். அப்படி Vishal வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு 10-12 வயசு இருக்கும்போதெல்லாம் மாடியில் விளையாடிட்டு இருந்தவர். ஆனால் Vishal வந்து எங்களெல்லாம் எதிர்த்து நிற்பாருன்றது நான் எதிர்பார்க்கல, சந்தோஷமான விஷயம். ஆனால் என்னுடைய அனுபவத்துக்கு Vishalஐ காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா நல்ல எனர்ஜி, நல்ல எதிர்காலம் உள்ள ஒரு நடிகரை யாரோ அவங்களுக்குள்ளேயே சூழ்ச்சி பண்ணி அவர் எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு கொம்பு செய்வராகலாம் என்னன்றது எனக்கு புரியல அர்த்தம். எதுக்காக அவர் எந்த காரணத்துக்காக வர்றார், அவருடைய நோக்கம் என்ன? இப்ப என்னுடைய நோக்கம், நான் வளர்த்த சங்கத்தை நான் காப்பாற்றியே ஆகணுன்றது தான் என்னுடைய ஒரே நோக்கம், எனக்கு அஜெண்டா இருக்கு. ஆனா அவருடைய நோக்கம் என்னன்றது இது ஒன்றும் சொல்லலை. அவர் சொல்றதெல்லாம் என்ன சொல்றார், நான் வரேன், சில நல்லது பண்றேன், நல்லது பண்ணலன்னு சொன்னா நான் ஒரு வருஷத்துல ரிலீஸ். இது வந்து அது இயலாமை, நீ அது சொல்லக்கூடாது. நான் வந்து டைரக்டர்ஸு ஆர்டிஸ்ட் எல்லாரும் நாங்கள் இறங்குறோம், களத்தில் இறங்கி ப்ரொடியூசர்களை காப்பாற்றுறோம். ஆனால் 2 வருஷம் நாங்கள் எந்த ஷூட்டிங்லையும் நடிக்க மாட்டோம், டைரக்ஷனும் பண்ண மாட்டோம்னு சொன்னால் ஒரு நம்பிக்கை வரும். நான் ஒரு வருஷம் செய்யலைன்னா நான் ரிசைன் பண்ணிட்டு போறேன்னு சொன்னால் அது வந்து சுயநலம், இயலாமை. அதுதான் நான் வேண்டாம்னு சொல்றது. இது வந்து தயவுசெய்து ஒரு விளையாட்டுக்காக, ஏன்னா ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை என்ற படத்தில் நடிச்சிருக்காரு, அந்த மாதிரி இந்த டைட்டிலுக்காக நீங்க அது வந்து ஜஸ்டிஃபை பண்றதுக்காக தயவுசெய்து இந்த விளையாட்டு வேண்டாம். ஏன்னா நாங்கள் ரொம்ப மோசமான சூழ்நிலையில இந்த இண்டஸ்ட்ரி போயிட்டு இருக்கு. ஏன்னா சினிமான்றது வந்து ஒரு தனி இது, அது வந்து ப்ரொடியூசர் அமைப்பு இருந்தால் தான் நீங்க எல்லாம் வந்து கிளை மரம்னு சொன்னா ப்ரொடியூசர் அமைப்பு தான். அதுக்கப்புறம் நடிகர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்கள், எக்ஸிபியூட்டர்கள், தொழிலாளர்கள். இவர் இருக்கார் இங்க காந்தி, மோகன் காந்திராமன், அவருக்கு தெரியும். ஸோ இத்தனையும் பேசக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொன்னால் அது தயாரிப்பாளர் சங்கம் தான் பேச முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்போ ஒரு ரிஸ்கான ஒரு இது எடுத்துக்கிட்டு வந்து அவங்களுடைய ஏன்னா அந்த இமேஜ் வச்சு என்ன பண்றாங்கன்னு சொன்னா இன்னைக்கு வெளியில பப்ளிக்ல பார்க்கும்போது Vishal வராரு, பைக்ல போறாரு, இதெல்லாம் வந்து நீங்க போங்க, நீங்க ஜல்லிக்கட்டு இருக்கு அங்க போய் பண்ணுங்க, மற்ற விஷயங்கள் பண்ணுங்க. இந்த ப்ரொடியூசர் அமைப்பு வந்து உங்களை காப்பாற்றுன அமைப்பு. ஏன்னா எம்ஜிஆர் எல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு நடிகர் இல்லை, அவரே வந்து தயாரிப்பாளர்களை பார்த்தா முதலாளின்னு தான் சொல்லுவார். எப்போ பார்த்தாலும் அந்த மரியாதை இருந்தது. தயவுசெய்து அந்த மரியாதை காப்பாற்றணும். உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் நிச்சயமா இது வந்து அபாயகரமாக முடியும். எங்கள் அணிக்கு வந்து நிச்சயம் ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு, அது சந்தேகமே கிடையாது. நாங்கள் எங்கள் அணி நிச்சயம் ஜெயிக்கும். நீங்கள் சொன்னீங்கல்ல, கூப்பிடாமையே நான் வந்தேன்னு சொன்னார் எஸ்ஏசி. ஸோ நாங்கள் கூப்பிடாம அட்டன் பண்ணக்கூடிய ஒரு அணி. ஸோ நிச்சயமாக நாங்கள் ஜெயிப்போம். கூப்பிட்டு தான் நாங்கள் வரணுன்றது கிடையாது. காரணம் எங்களுக்கு அந்த மனிதனை சினிமாவை நேசிக்கிறவங்க வந்து மரியாதை, இந்த மாதிரி மரியாதை தேவையில்லை. இப்போ இன்விடேஷனில் பேர் இருந்தால் தான் வரணும்னு, பேர் இல்லாமல் சொன்னால் கூட நாங்கள் எல்லா ஃபங்க்ஷனில் கலந்துக்குவோம், தயாரிப்பாளருக்கான நலன் நாங்கள் செய்வோம் என்று உறுதியளித்து இந்த வதம் படம் நிச்சயம் வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு மாபெரும் வெற்றி அடைய என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.